வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. போன காணொலியில் சொன்னேன் யாரு சிறந்தவர், அர்ஜுனனா கர்ணனா அப்படின்னும் பொழுது முதல் ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கே ஒரு சில சமயங்கள்ல வந்து தோணும், கர்ணன் தானே எல்லா விஷயத்திலையும் சிறந்தவனாக பார்க்கப்படுறான், ஏன் அர்ஜுனன் அப்படின்னும் போது ஒரு 6 விஷயங்கள் எடுத்து பார்ப்போம் அப்படின்னும் போது, ஸ்கில் அண்ட் ஆர்க்கரி, அம்பு எய்தல். அம்பு எய்தல்ல வந்து துல்லியமா அம்பு எய்தல்ல வந்து அர்ஜுனன். ஆனா சக்தி வாய்ந்த அம்புகளை எய்தக்கூடிய ஒரு ஸ்டைல் இருக்கக்கூடியவர் வந்து கர்ணன். ஆனா இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய discipline, அதே ஸ்ட்ராட்டஜி, இது ரெண்டும் பார்க்கும் பொழுது அவர் சிறந்தவர். இரண்டாவது டிவைன் வெப்பன்ஸ், அதாவது தெய்வங்கள், பல தெய்வங்களுடைய ஆசீர்வாதம், இந்திரன், அடுத்து வர்ணன், சிவபெருமான், இவந்த தெய்வங்களிடமிருந்து நேரடியாக ஆசீர்வாதம் பெற்ற மற்றும் பல அஸ்திரங்களை கொண்டு வந்தான் அர்ஜுனன். அதே சமயத்துல கர்ணனை பார்த்தீங்கன்னா பரசுராமரிடம் கலை கற்று அதுக்கப்புறம் அவரிடமே சாபம் பெற்றார். இந்த இடத்துலையும் பார்த்தா அர்ஜுனன் தான் தலை சிறந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சர்க்கம்ஸ்டன்சஸ், இந்த fate இதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, லைஃப்ல எல்லாருக்கும் அப்படிதான். அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா அரச குடும்பத்துல பிறந்தவர். அரச குடும்பத்துல பிறந்தாலும் சிறந்த வீரனாக அம்பு எய்தல்ல வந்தாப்புல. ஆனா கர்ணனை பார்த்தீங்கன்னா தேரோட்டியின் வளர்ப்பு மகன், அதே சமயத்துல சமத்துவம் இல்லாத உலகில் இருந்து வளர்ந்து வந்த ஒரு மாவீரன் அப்படின்னும் பொழுது அங்கு கர்ணன் தான் மிக சிறந்தவன். அடுத்து தர்மா அண்ட் discipline, இந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் படி போனதால் அர்ஜுனன் மிக சிறந்தவனாகிறான். அதே சமயத்துல கர்ணன் தன் நெஞ்சத்தில் நல்லவன், ஆனால் ஒரு சில விஷயங்கள் யார் கூட சேர்ந்தது, யார் தவறான கூட்டத்துல போய் சேர்ந்ததுனால அந்த இடத்துல திரும்பவும் அர்ஜுனன் தான் தலை சிறந்தவனாக இருக்கிறான். இப்பொழுதாங்க நீங்க கரெக்டா பார்க்கணும். generosity, தானம், இதை கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லிடலாம். யாருங்க generosity அண்ட் தானம் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு விஷயம்தான், அர்ஜுனன் பத்தி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்ணன் கடைசி நேரம் கவசகுண்டலம் வரை அவன் தான் வந்து இது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து கடைசியா நம்ம பார்த்தா ஒரே ஒரு விஷயம்தான். இதுல வார் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பொழுது ஒரே ஒரு விஷயம், அர்ஜுனன் வந்து ஒரு நிலையான ஃபோக்கஸ்டா இருந்தாப்புல. ஆனா அதே சமயத்துல நம்ம கர்ணனை பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்கள்ல தன்னுடைய நிலை இழந்து கோபம், அந்த தேரோட்டியாக இருக்கக்கூடியவரிடம் இருந்த கோபம், அவர் சொல்லபடி எதுவும் கேட்காம போனது, இது எல்லாமே அவரை ஒரு வழிக்காக்கிடுச்சு. இந்த இடத்துல வந்து அர்ஜுனா தான் பெஸ்ட். ஆனால் இருந்தாலும் கடைசியா 2 வரிகளில் சொல்ல போனால் அர்ஜுனா வந்து he is best in discipline, dharma and archery, precision and then divine weapons. But Karna best in generosity. There are a lot of difference between dharma, discipline and then generosity is difference, courage, and at the same time fighting against the fate. அதாவது நம்மளுடைய தலைவிதி இதுதான் பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நினைக்காதீங்க. வாழ்க்கையில தோல்வியோ அப்படியோ வெற்றியோ எதுவா இருந்தாலும் சரி, nothing is impossible in this world. வணக்கம்.